கிளச் செகண்ட் அப்படியே விட்டுருங்க.
உங்கள் ரைட் போங்க. ரொம்ப டைட் பிடிக்காதீங்க ஸ்டேரிங்கை, யதார்த்தமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்டேரிங் உங்களுக்கு மீறி போனாலும் உங்களால் ஈஸியாக அதை உணர முடியும்.
ஸ்டேரிங் யதார்த்தமாக வச்சுக்கோங்க.
ரைட் போங்க. ஸ்டடி பண்ணி தேர்டை மாற்றிக்கோங்க.
ஸ்டேரிங் மீறி போனாலும் உங்களால் ஈஸியாக அதை உணர முடியும்.
ஸ்டடி பண்ணுங்கள். லெஃப்ட் வந்து ஸ்டடி பண்ணிங்க.
ரைட்
தேர்ட் கியர் மாற்றிக்கோங்க.
ஸ்டடி பண்ணி லெஃப்ட் வந்து தேர்ட் கியர் மாற்றிக்கோங்க.
லைட்டாக ரைட்டில் போங்க. ஸ்டேரிங் லெஃப்ட்டு வரீங்க பாருங்கள். ஸ்டடி பண்ணிக்கோங்க. ம் போங்க, ரைட் போங்க, ரைட் போங்க.
லைட்டாக ரைட்டில் லெஃப்ட்டு வரைக்கும் ஸ்டடி பண்ணிக்கோங்க.
கிளச் அப்படியே ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸ்டேரிங் ப்ளே அதிகமாக கொடுக்குறோமா?
கிளச் அப்படியே ரிலீஸ்
போங்க, ரைட் போங்க. அது ஏன் கையெடுக்கும்போது உங்களுக்கு ஸ்டேரிங் லெஃப்ட்டுக்கு போகுது?
ஸ்டேரிங் ப்ளே அதிகமாக
இது டைட்டா பிடிக்கிறதா?
என்ன பண்ணுறீங்க? டைட்
டைட்டா.
கையெடுக்கும்போது ஸ்டேரிங் லெஃப்ட்டுக்கு
பிடிக்கிறீங்களா? அதை ஃப்ரீ பண்ணிக்கலாம் இல்லையா? ம்
என்ன பண்ணுறீங்க?
ம்.
ரைட் பிடிக்கிறீங்களா? அதை ஃப்ரீ
ரொம்ப ஃப்ரீனஸ் பண்ண பண்ண நமக்கு அந்த விஷயங்கள் புரியும். ஸ்டடி பண்ணிக்குமா? ரைட் போங்க, ரைட் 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 போங்க.
ஃப்ரீனஸ் பண்ண நமக்கு அந்த விஷயங்கள் புரியும்.
ஸ்டடி பண்ணுங்க. லைஃப் லைன் ஃபாலோ பண்ண சொன்னேன். போங்க, லைட்டாக ரைட் போங்க.
ரைட் ரைட்
வேகம் அதிகமாகும்போது ஸ்டேரிங் கண்ட்ரோல் மாறுது.
லைட்டாக
ரொம்ப திருப்புறீங்க ஸ்டேரிங்கு.
லைட்டாக வேகம் அதிகமாகும்போது ஸ்டேரிங் கண்ட்ரோல் மாறுது.
லைட்டாக பண்ணால் போதும். போங்க, ரைட் போங்க.
ரொம்ப திருப்புறீங்க ஸ்டேரிங்கு.
அப்படியே லைட்டாக லெஃப்ட் வாங்க.
லைட்டாக பண்ணால் போதும்.
அப்படியே இருமா, ரைட் போங்க.
ரைட்
பிரேக்கில் கால் மாற்றிக்கோங்க. பிரேக் லைட்டாக பண்ணுங்க.
ரைட் போங்க.
கிளச் அழுத்தி செகண்ட் வந்துடுமா?
பிரேக் லைட்டாக பண்ணுங்க. கிளச் அழுத்தி செகண்ட் வந்துடும்.
அப்படியே லெஃப்ட் வாங்க. லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. லெஃப்ட்டு மிரர் பாருங்கள். கிளச் மட்டும் வாங்க.
லெஃப்ட் வாங்க.
அப்படியே லைட்டாக வாங்க, லைட்டாக வாங்க.
லெஃப்ட் கிளச் மட்டும் வாங்க.
ரைட்டில் இந்த இண்டிகேட்டர் இது ரைட்டில்.
என்னம்மா மாற்றி போட்டு வச்சுருக்கிற?
லைட்டாக வாங்க, லைட்டாக வாங்க.
ஸ்டடிக்கு வந்துடுங்க. ஸ்டடி பண்ணிட்டு ஆக்சல் கொடுங்க. இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற லைஃப் லைனே பாருங்கள். இண்டிகேட்டர் கட் பண்ணிங்க. ஸ்டடியாக வைங்க. ஸ்டேரிங் மாறுறீங்க பாருங்கள்.
லெஃப்ட் சைடு
ஸ்டேரிங்கில் கவனம் வரல இன்னும் உங்களுக்கு. ஸ்டேரிங்க்கு கவனம் கொண்டு வாங்க.
ஆ.
ஸ்டேரிங் மாறி ஸ்டேரிங்கில் கவனம் வரலன்னா உங்களுக்கு ஸ்டேரிங்க்கு கவனம் கொடுப்பாங்க.
லைட்டாக ரைட் போங்க. போங்க, லைட்டாக ரைட் போயிட்டு ஸ்டடிக்கு வந்துடுங்க. போங்க, ரைட் போங்க. ஸ்டடி பண்ணுங்கள். தேர்ட் கியர் மாற்றுங்க.
சரி,
கிளச் ரிலீஸ் பண்ணிட்டு வாங்க. போங்க, ரைட் போங்க. போங்க, ரைட் போங்க. ஸ்டடி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்பீடு அதிகமாக்காதீங்க. வேகத்தை அதிகமாகினாலும் அந்த ஸ்டேரிங் கண்ட்ரோலுக்கு நீங்கள் எதுக்கு மிஸ் மிஸ் பண்ணுறீங்க.
ஸ்பீடு அதிகமாக
புரியுதுங்களா?
புரியுது.
வேகம் அதிகமாகும் போது ஸ்டேரிங் கண்ட்ரோல் உங்களுக்கு தவற விடுது.
ஸ்டேரிங் நீங்கள் மிஸ் மிஸ் பண்ணுறது புரியுதுங்களா? வேகம் அதிகமாக ஸ்டேரிங் கண்ட்ரோல் உங்களுக்கு தவறு.
லைட்டாக லெஃப்ட் ஸ்டடி உடனுக்குடனே பண்ணிவிடுங்க. ஏன்னா வேகம் அதிகமாக போகும்போது வந்துட்டு உடனே உடனே செஞ்சிட்டிங்கன்னா அது உங்கள் கண்ட்ரோல்லே இருக்கும். டைம் எடுத்துட்டிங்கன்னா அது ஒன் சைடு எந்த சைடு திருப்புறீங்களோ அந்த திசைக்கே போயிட்டே இருக்கும்.
வேகம் அதிகமாக போகும்போது வந்துட்டு செஞ்சுட்டீங்கன்னா அது உங்கள் கண்ட்ரோல்லே இருக்கும். டைம் எடுத்துட்டிங்கன்னா அது ஒன் சைடு எந்த சைடு திருப்புறீங்களோ திசையாக போயிட்டு
ரைட் போங்க, ஸ்டடி பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட் ஸ்டடி, ரைட் போங்க, ரைட் போங்க, ஸ்டடி பண்ணுங்கள். இப்போது ஸ்பீடு குறையும் போது உங்களுக்கு வருதா கண்ட்ரோலு?
ம்.
அப்போ அங்கே எங்கே மிஸ் பண்ணுறீங்க? வேகத்தை அதிகமாகும் போது ரைட் போங்க, ஸ்டடி பண்ணிங்க.
ஸ்பீடு குறையும் போது உங்களுக்கு வருதா அப்போ அங்கே எங்கே
ஸ்டடி ஸ்டடி டைம் எடுக்கிறீங்க பாருங்கள்.
ரைட்
பிரேக்கில் கால் மாற்றிக்கோங்க, லைட்டாக ரைட் போங்க, ஸ்டடி ஸ்டடிக்கு வந்துடும் உடனே.
ஸ்டடி ஸ்டடி டைம் பிரேக்கில்
பிரேக் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுங்க.
லைட்டாக ரைட் ஸ்டடி ஸ்டடி பிரேக் லைட்டாக லெஃப்ட் இண்டிகேட்டர்
இப்போ கிளச்சு ஃபுல்லாக வேகமாக அழுத்திடுங்க, பிரேக்கை ரிலீஸ் பண்ணுங்கள். லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க, வாங்க, அப்படியே ரைட் மாற்றி திருப்புங்க, திருப்புங்க, ரைட் திருப்பு, அப்படியே இருங்க.
கிளச் வேகமாக பிரேக் லெஃப்ட் வாங்க,
ஸ்டடி பண்ணுங்க. ஸ்டேரிங் ஸ்ட்ரைட்டாக நிற்கிறீங்க, ஓகேவா?
ரைட் மாற்றி திருப்பவும் ரைட் அப்படியே இருங்க.
ம்.
இப்போ வண்டியினுடைய பொசிஷனும் ஸ்டேரிங்கும் கரெக்டாக நிற்கிதுங்களா?
ஸ்டேரிங் ஸ்ட்ரைட் ஓகேவா?
ம்.
பிரேக்கை லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு ஹேண்ட் பிரேக் போட்டுருங்க.
வண்டியினுடைய பொசிஷனும் ஸ்டேரிங் ஸ்ட்ரைட்டாக நிற்கிறதுங்களா? பிரேக்கை லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு ஹேண்ட் பிரேக் போட்டுருங்க.